அனைவருக்கும் வணக்கம். Real six five six சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் MATHESWARAN. இன்றைய நமது வீடியோவில் தமிழர்களின் பெருமை மிகு சித்த மரபில் பதினெட்டு சித்தர்களில் ஒருவனான கொங்கணர் சித்தரின் வியப்பூட்டும் வாழ்க்கை பயணத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மாயைகளின் பிடியில் சிக்கி ஞானத்தின் ஒளியால் தன்னை மீட்டெடுத்த ஒரு மாபெரும் சித்தரின் கதையை அவருடன் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களுடன் தெரிந்து கொள்வோம். சித்தர்களின் உலகம் என்றால் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களின் வாழ்க்கை பாதை எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்ள இந்த வீடியோ உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன். வாருங்கள், கொங்கணர் சித்தரின் அற்புத உலகிற்குள் நுழைவோம். கொங்கணர் சித்தர் தமிழ் சித்த மருத்துவ மரபில் போற்றப்படும் பதினெட்டு சித்தர்களில் முக்கியமான ஒருவர். இவர் போகர் சித்தரின் சீடராக இருந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இவரை பற்றிய தகவல்கள் பல்வேறு சித்த நூல்களில், குறிப்பாக அகத்தியரின் பெருநூல் காவியத்தில் விரிவாக பேசப்பட்டுள்ளன. கொங்கணர் கொங்கு நாட்டில் பிறந்தமையால் இவர் கொங்கணர் என்றே அழைக்கப்பட்டார். சிலர் இவர் கோவை மாவட்டத்திலோ அல்லது அதன் அருகே உள்ள தாராபுரத்தில் உள்ள ஒதிய மலையில் வாழ்ந்ததாக நம்புகிறார்கள். கொங்கணரின் பெற்றோர் இரும்பை உருக்கி பாத்திரங்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்திய ஏழ்மையானவர்கள் ஆவார்கள். சித்திரை மாதம் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் சங்கரகுலத்தில் பிறந்தவராக போகர் தனது பாடல்களில் குறிப்பிடுகிறார். கொங்கணரின் பெற்றோர்கள் ஏழ்மையில் வாழ்ந்த போதிலும் யோகியர் மற்றும் சாதுக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தும் உபசரித்தும் மிகுந்த பணிவுடனும் வாழ்ந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நற்குணங்கள் கொங்கணரிடமும் இயல்பாகவே இருந்தன. அவரும் தன் பெற்றோரைப் போலவே இரும்பு வேலை செய்து பணம் சம்பாதித்து திருமணம் செய்து மாளிகைகள் கட்டி ஒரு நல்ல இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். தன்னை நாடி வந்த ரிஷிகள் சாதுக்களுக்கு அன்னம், பால், பழம் என எதையும் குறைவில்லாமல் உபசரித்தார். இப்படி கொங்கணரின் உபசரிப்பால் மனம் மகிழ்ந்த ரிஷிகள் ஒரு கட்டத்தில் அவருக்கு மெய்ஞான பாலை ஊட்டினர். அதாவது தங்கள் ஞான உபதேசத்தால் கொங்கணரின் அறி அறியாமையை போக்கி உண்மையான ஞானத்தின் பாதையை அவருக்கு காட்டினார்கள். இதன் மூலம் கொங்கணர் தன் உள்ளிருந்த அறியாமையை நீக்கி மெய்ஞானம் பெற்று இல்லற வாழ்க்கையின் பற்றுக்களை துறந்து ஒரு துறவியானார்.
ஞான பாதையில் நுழைந்தாலும் மாயை அவரை பல இடங்களில் ஆட்கொண்டது என்று சொல்ல வேண்டும். கொங்கணர் தன் குருவான போகரின் சீடர்களில் சற்று வித்தியாசமானவர். அவரது மனைவி மிகுந்த பேராசை கொண்டவளாக இருந்தாள். ஆனால் கோடி கோடியாக பொற்காசுகளும் நவரத்தின பொருட்களும் தனது வீட்டில் கொட்டி செழிக்க வேண்டும் என்று விரும்பினாள். அப்படி சம்பாதிக்க துப்பு இல்லாதவர்கள் ஆணாக இருந்தாலும் அவர்கள் பேடிகள்தான் என்ற கூற்றில் வலுவாக இருந்தாள். இது கொங்கணரின் வாழ்வை மிகவும் பாதித்தது. அதே சமயத்தில் ஒரு நாள் ஒரு சித்தர் தன் கைகளை வருடி தங்க காசுகளை வரவழைத்தும் அற்புதமான வாசனையை உருவாக்கியும் அற்புதம் செய்தார். இந்த அதிசயத்தை கண்ட கொங்கணருக்கு தாமும் இந்த வித்தைகளை கற்று தேர வேண்டும் என்ற ஆவல் அவர் மனதில் ஆழமாக எழுந்தது. இந்த நிலையில்தான் ஒரு நாள் அவர் அவரது குருவான போகரின் தரிசனம் கொங்கணருக்கு கிடைத்தது. போகரிடம் கொங்கணர் அவர்கள் தான் ஒரு கைதேர்ந்த சித்த நாயகம் ஆவதற்கு மந்திர உபதேசம் அளிக்குமாறு கேட்டார். அதற்கு போகர் அவர்களோ, உபதேசம் செய்வது என்பது எளிதானது, ஆனால் அதனை பின்பற்றி தவம் செய்வதில்தான் எல்லாம் உள்ளது என்ற உண்மையை கொங்கணருக்கு எடுத்துரைத்தார். மேலும் அவர் கூறும் பொழுது, தவம் செய்வது என்பது உயிரை வளர்க்கும் செயல் போன்றது அல்ல என்றும், மாறாக உலக பற்றுக்களை அறுத்து இறைவனுடன் ஒன்றும் உயர்வான செயல் என்று கூறினார். எனினும் கொங்கணர் விடுவதாக இல்லை. தன்னால் தன்னையே மறந்து தவம் செய்ய முடியும் என்றும், தவம் கலையாமல் அதனை தொடர இயலும் என்றும் வாதாடினார். கொங்கணரின் இந்த திடமான எண்ணத்தைக் கண்ட போகர் அவர்கள் இது அவரது தலையெழுத்து என்று கருதி மந்திர உபதேசம் செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றார் போகர் அவர்கள். போகரின் உபதேசம் கொங்கணரை கடும் தவத்தில் மூழ்கடித்தது. போகர் அழுத்தமாக கூறிய அந்த வார்த்தைகள் யாவும் தவத்திற்கு இடையூறு வரும்போதெல்லாம் கொங்கணருக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இருந்தது. தவத்தை தொடர வைத்தன. ஆனால் கொங்கணரின் கடும் தவத்தால் அவருடன் மோத இயலாமல் பஞ்சபூதங்கள் செயலிழந்தாலும் கூட மாயை அவரை விடவில்லை. மாயையின் காரணத்தால் தவத்திற்கு பதிலாக ஏன் யாகம் செய்யக்கூடாது, ஏன் நாம் சித்தனாக கூடாது என்ற எண்ணம் அவர் மனதில் மெல்ல தோன்றியது. தவம் என்பது உலகம் நல்வழிப்படச் செய்யும் சுயநலமற்ற தர்மம். ஆனால் யாகம் அல்லது ஹோமம் என்பது ஒருவரின் தன்னலம் கருதி சுயநலத்துடன் செய்வது ஆகும்.
கொங்கணர் இதுவரை செய்த தவ பயனின் விளைவாக கௌதமர் எனும் மகரிஷி அவர் முன் தோன்றி உண்மை நிலையை அவருக்கு விளக்கி கூறினார். தவத்தின் உன்னதத்தையும் யாகத்தின் மாயையையும் உணர்த்தினார். இதன் மூலம் கொங்கணர் உண்மையை அறிந்து மீண்டும் தவத்தில் ஆழ்ந்து ஒரு பெரிய தவசீலராகவே மாறினார் கொங்கணர் அவர்கள். கொங்கணர் யாகம் வளர்த்து குறுக்கு வழியில் தவசீலராக மாற முற்பட்ட காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. அந்த நாட்களில் கொங்கணர் தனது யாகத்தின் பயனாக எதை கோபத்துடன் பார்த்தாலும், ஒரு மரத்தை பார்த்தாலும் கூட பற்றி எரியும் சக்தி கொண்டது. அப்பொழுது ஒரு நாள் ஒரு கொக்கு கொங்கணர் நடத்திய வேள்வியின் போது அவர் மேல் எச்சமிட்டது. மாயையின் பிடியில் இருந்த கொங்கணர் விடுவாரா என்ன? உடனே அவர் அந்த கொக்கை கோபத்துடன் பார்க்க அந்த கொக்கு பற்றி எரிந்தது. தனது இந்த தவ பலத்தால் கொங்கணர் பெரும் கருவத்தில், அதாவது அகந்தையில் இருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இவரும் திருக்குறளை எழுதிய திருவள்ளுவரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட அகந்தையுடன் கொக்கு எரித்த கோபத்துடன் அவர் அடுத்ததாக யாசகம் கேட்டு சென்ற இடம் வள்ளுவரின் குடிசை. வள்ளுவரின் மனைவி வாசுகியானவள் வள்ளுவருக்கு பணிவிடை செய்வதில் மும்முரமாக இருந்தாள். காரணம், அவள் பெரும் பதிவிரதை. கொங்கணர் யாசகம் கேட்டு சற்று தாமதமாகவே வாசுகி அவருக்கு பிச்சையிடும்படி ஆனது. இந்த காரணத்தை அறியாத கொங்கணர் அவர்கள், உனக்குத்தான் என்ன ஒரு அலட்சியம் என்று வாசுகியை எரிப்பது போல பார்த்தார். வாசுகிக்கு அந்த பார்வையின் பொருள் என்னவென்று புரிந்தது. கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்று திருப்பி கேட்க கொங்கணவர் ஆடிப்போனார். இப்பொழுது அவர் மனதில் இரண்டு கேள்விகள். எப்படி வாசுகியால் தன்னை அறிய முடிந்தது? இது முதல் கேள்வி. எல்லாவற்றையும் எரிக்கும் தன்மை கொண்ட தனது கோப பார்வை எப்படி வாசுகியை மட்டும் விட்டு வைத்தது? இது இரண்டாவது கேள்வி. அதற்கான விடை பிறகுதான் அவருக்கு புரிய வந்தது. ஹோமம் வளர்ப்பது, யாகம் புரிவது, தவம் செய்வது அனைத்தையும் விட மேலான செயல் நான் என்ற அகந்தை இல்லாமல் பணிவிடை செய்வதுதான். தனக்கென வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ்வது பதிபக்தி. அந்த நொடி கொங்கணவருக்கு தனது தவச் செயலால் உருவான கர்வம் பொடி பொடியாக ஆனது. இப்படி கொங்கணர் தனது அனுபவத்தால் கற்றது ஏராளம். இதுபோல இன்னொரு சம்பவமும் கொங்கணர் வாழ்வில் நடந்தது. இவரது குருவான போகர் அவர்களுக்கு ஒரு பெண்ணின் மீது ஏற்பட்ட மோகம் ஏற்பட்டதாம். ஆனால் அவளோ அவருக்கு வசப்படாமல் போனாள் என்றும் இதனால் போகர் சோகத்தில் மூழ்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த கொங்கணர் அவர்கள் குருவின் வருத்தத்தை போக்க ஒரு கருங்கற் சிலையை உயிருள்ள பெண்ணாக மாற்றி போகரிடம் அளித்து பெருமைப்பட்டார். இதனை பார்த்த போகர் கொங்கணரை பார்த்து சிரித்தார். அவ்வாறு போகர் சிரிப்பதன் காரணத்தை கேட்ட கொங்கணரிடம் போகர் சொன்னாராம், கொங்கணவா, இதுபோல கல்லுக்கு உயிர் கொடுக்கும் வித்தை எனக்கு தெரியாது என்று நினைத்து விட்டாயோ? மாயையில் வந்து மாயையில்தான் செல்லும். என் மனதை கவர்ந்த அந்த பெண்ணிடம் அழகை தவிர்த்து பல சிறப்பம்சங்கள் உள்ளன. அதனை உன்னால் இந்த கற்சிலையில் இருந்து தோன்றிய இந்த பெண்ணுக்கு அளிக்க முடியுமா என்று வினவினார். அப்போதே கொங்கணர் உண்மை நிலையை அறிந்து கொண்டார். இவ்வாறு கொங்கணரை மாயை பல இடங்களில் ஆட்கொண்டது என்று சொல்லலாம். இதுபோன்று இன்னொரு சம்பவமும் கொங்கணர் வாழ்வில் நடந்தது. அது என்னவெனில், சில குளிகைகள் வைக்கப்பட்ட இடத்தில் உள்ள கல்லும் மண்ணும் இருந்தால் அதை சாம்பல் ஆக்கிவிடும் தன்மை கொண்டவை. இப்படிப்பட்ட குளிகைகளில் ஒன்றை கொங்கணர் சிவலிங்கத்தின் மீது வைத்தார். ஆனால் சிவலிங்கத்தின் மீது வைக்கப்பட்ட சில நொடிகளில் அந்த குளிகைகளே சாம்பலானது. சிலர் இதனை இப்படியும் கூறுவார்கள், கொங்கணர் மருத்துவ குணம் கொண்ட குளிகையை மலரிலும் மேலாக கருதி சிவனின் மீது வைத்தார் என்றும், ஆனால் சிவனோ பக்தர்கள் அன்போடு அளிக்கும் மலர்கள் இந்த மருத்துவ குணம் கொண்ட குளிகைகளை விட மேலானது என்பதை காட்டவே அந்த குளிகைகளை எரித்து கா எரித்து காட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு பல இடங்களில் மாயையின் பிடியில் சிக்கி பின்னர் குருவின் உபதேசத்தாலும் தனது தவபலத்தாலும் ஞானிகளின் வழிகாட்டுதலாலும் மாயையை வென்று கொங்கணர் ஒரு மாபெரும் சித்தராக உயர்ந்தார். அவரது வாழ்க்கை அகந்தையை துறந்து ஞானத்தை பெறுவதன் அவசியத்தையும் பற்றற்ற தன்மையின் மேன்மையையும் நமக்கு உணர்த்துகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நண்பர்களே, கொங்கணர் சித்தரின் வாழ்க்கை மாயையின் பிடியில் சிக்கினாலும் விடாமுயற்சியாலும் குருவின் அருளாலும் தன்னை மீட்டெடுத்து ஞானத்தின் உச்சத்தை அடைந்த ஒரு மகத்தான பயணத்தை பற்றி நாம் கண்டோம். அகந்தை, பேராசை, கோபம் என மனித மனதை ஆட்கொள்ளும் பல பலவீனங்களை வென்று பணிவையும் பற்றற்ற தன்மையையும் உணர்ந்த அவரது கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம்.
சித்தர்களின் வாழ்க்கை வெறும் மந்திர தந்திரங்களால் ஆனது மட்டும் இல்லை, அது ஆழ்ந்த தத்துவங்களையும் ஆன்மீக உண்மைகளையும் உள்ளடக்கியது என்பதை கொங்கணர் சித்தரின் கதை நமக்கு உணர்த்துகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நண்பர்களே, கொங்கணர் சித்தர் அவர்கள் சேலத்தின் மலையின் அருகில் உள்ள மலைகளின் மீது நூற்றுக்கணக்கான வருடங்கள் தவம் செய்து அந்த தவத்தின் பலனாக சிவபெருமானின் அருளை பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. கொங்கணர் சித்தர் அவர்கள் அம்பிகையின் பக்தராகவும் சிவபெருமானின் தீவிர பக்தராகவும் திகழ்ந்தார் என்றும் நம்பப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் மந்திரங்கள் உச்சரிப்பதில் கொங்கணர் சித்தர் அவர்கள் தேர்ச்சி பெற்றவராகவும் இருந்தார். அவர் ரசவாதம் மற்றும் சித்த மருத்துவம் போன்ற கலைகளில் சிறந்து விளங்கினார். அஷ்டமா சித்திகள் என கூறப்படும் காற்றில் மிதப்பது, தண்ணீரில் நடப்பது, கூடுவிட்டு கூடு பாய்வது போன்ற பல்வேறு சக்திகளை சித்தர்கள் பெற்றிருந்தனர். அதேபோல கொங்கணர் சித்தர் அவர்களும் ரசவாதத்திலும் சித்த மருத்துவத்திலும் தேர்ச்சி பெற்றிருந்தார் என்று நம்புகிறார்கள். கொங்கணர் சித்தருக்கென்று பல கோவில்களும் குகைகளும் இருக்கின்றன. சேலம் சங்ககிரி பெருமலை குகை, ஈரோடு தேவண்ண கவுண்டரில் உள்ள சாதனா தளம், ராசிபுரம் அருகே அலைவாய் மலையில் உள்ள தனிக்கோவில், திருப்பதி திருமலையில் உள்ள ஜீவசமாதி போன்றவை முக்கியமானவைகளாகும். அதாவது சங்ககிரியில் உள்ள பெருமலை மீது கொங்கணர் சித்தர் குகை சேலம் எடப்பாடி சாலையில் அமைந்துள்ளது. ராசிபுரம் அருகே உள்ள அலைவாய் மலையில் கொங்கண சித்தருக்காக தனி கோவில் உள்ளது. ஈரோடு மற்றும் காங்கேயம் அருகே உள்ள ஊதியூர் மலையில் கொங்கணர் சித்தர் அமைதியின் கொங்கணர் சித்தர் அவர்களின் சமாதி அமைந்துள்ளது. இது தியானம் செய்வதற்கான ஒரு சிறந்த இடமாகும். திருப்பதி மலையில் உள்ள குளத்தின் தெற்கு பகுதியில் கொங்கணர் சித்தர் அவர்களின் ஜீவசமாதி இருப்பதாக நம்பப்படுகிறது. இது எட்டாவது படிக்கட்டில் அமைந்துள்ளது என்றும் சொல்கிறார்கள். கொங்கணர் சித்தர் அவர்களின் குகையில் கணக்கில் அடங்காத பொற்காசுகளும் புதையல்களும் இருப்பதாக பல தகவல்கள் வெளிவந்தன. இதனை அறிந்த இந்திய தொல்லியல் துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் குகைகளில் வந்து புதையல்கள் ஏதேனும் உள்ளனவா என்று தேடினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த எவரும் கொங்கணர் சித்தர் அவர்களை வழிபட்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் ஏற்றமும் இருக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் எவர் ஒருவரும் கொங்கணர் சித்தர் அவர்களை வணங்கி தான் எனும் அகம்பாவங்கள் நீங்கி மனம் அமைதி பெறும் என்பது கருத்தாகும். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். லைக் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN.